வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. ஒரு புதிய ஜோதிட தகவலாக நாம இப்ப பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், திடீர் இடம், சொத்து, பொருள் வாங்கும் சேர்க்கை, திடீர் என்ற பெயர் புகழ் கிடைப்பது, இது எல்லாமே வந்து எப்போ எந்த தசையில நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ எந்த பாவங்கள் நமக்கு அந்த மாதிரி நேரத்துல சப்போர்ட் பண்ணணும், எந்த தசா புத்தி சப்போர்ட் பண்ணணும், எந்த பாவகத்தில் இருக்கிற கிரகம் தசா புத்தி நடத்தினால் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ இந்த பதிவுல பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் இரண்டு குடையவனும் எட்டு குடையவனும் நாலு குடையவனும், அதாவது லக்கணத்திற்கு இரண்டு குடையவனும் எட்டு குடையவனும் நாலு குடையவனும் பார்வை பெற்று சம்பந்தப்பட்டு அதே அந்த எட்டுக்குடையவன் இடத்தில் நிற்கும் கிரகம் தசை நடத்தினால் இந்த நாலுக்குடைய கிரகம் அவருடைய சுப கிரகங்களாக இருந்து குருவாக இருந்து இந்த குரு அவரை ஐந்தாம் பார்வையாக பார்த்து இந்த இரண்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டு இருந்தால் அவர்களுக்கு அந்த தசா புத்தி நடக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், திடீர் முன்னேற்றம், திடீர் பேர் புகழ், இது எல்லாமே கிடைக்கும். அதுக்கு ஒரு உதாகரண ஜாதகமா ஒரு அமைப்பை சொல்றேன், அதாவது கட்ட அமைப்பை சொல்றேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார், நான்காம் இடத்தில் குரு இருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன், சுபகிரகம். அப்போ இந்த குரு ஐந்தாம் பார்வையாக அந்த சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ அந்த எட்டில் நிற்கும் சுக்கிரன் எப்பொழுது நமக்கு பலன் தருவார்? அந்த சுக்கிர தசையே வந்தாலும் புத்தி நடந்தாலும் எப்பொழுது பலன் தருவார்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டாம் இடத்தில் இருந்து பார்க்கக்கூடிய செவ்வாய் தனது ஏழாம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பார். அப்ப அந்த ஏழாம் பார்வைக்குண்டான அந்த ஏழு வருட காலம் நமக்கு சுக்கிர தசை தொடங்கி ஏழு வருட காலம் பல அவமானங்களையும் துக்கங்களையும் சந்தித்து அந்த ஏழு எட்டு இடங்கிறத வந்து நாம சரிவர, அதாவது இரண்டாம் அதிபதி எட்டாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அவருடைய தசா வயது ஏழு வருடம். அந்த ஏழு வருடத்தையும் எட்டையும் பார்க்கும்போது ஏழை எட்டு கடக்க வேண்டும். அப்போ இந்த ஏழு எட்டை கடந்தால் என்ன ஆகும்? நம்ம இடமாற்றம் வரும். ஏழு எட்டுக்கு போகும் பொழுது இடமாற்றம். அப்போ அந்த இடமாற்றம் மூலமாக நாம் ஒரு மாற்றத்தை சந்திப்போம், மாற்றங்களை சந்திப்போம். ஆரம்பத்திலேயே இந்த சுக்கிரதசை ஏழு வருஷத்திலேயே இடமாற்றம், ஊர் மாற்றம், செயல் மாற்றம், தொழில் மாற்றம், தடுமாற்றம் எல்லாமே சந்திப்போம். இதையெல்லாம் சந்திக்கிறப்போ இந்த குருவுக்கு உண்டான பத்து வருட காலங்கள் தான் நமக்கு வெற்றியான காலங்கள். அதாவது குரு பதினாறு வருடம் திசை நடத்துவார். அதில் இந்த ஏழு வருட காலங்கள் நமக்கு நஷ்டப்படக்கூடிய காலங்களாக இருக்கும் செவ்வாயுடைய ஏழு வருட காலங்கள் சுக்கிர தசையில. அதே அந்த குருவுக்கு பதினாறு வருடத்தில் செவ்வாய்க்கு ஏழு வருட காலங்களை எடுத்துக்கொண்டால் அந்த ஐந்தாம் பார்வைக்கு உண்டான பலனை அவர் மீதி இருக்கும் ஒன்பது வருட காலங்களில் நமக்கு செய்து தருகிறார். அப்ப அந்த ஒன்பது வருட காலங்கள் என்ன நடக்கும் அப்படின்னா, அவர்களுடைய தேவை எந்த பாவகத்திலிருந்து அவர் திசை நடத்துகிறாரோ அந்த பாவகத்துக்கு உண்டான தேவைகளையும் ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் இந்த குரு அந்த எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை செயல்படுத்த வைப்பார். அப்ப நாலாம் இடத்துல குரு இருக்கிறார். அப்ப நாலுக்கு உண்டான ஆதிபத்தியத்தையும் அந்த காரகத்துவத்தையும் அவர் செயல்படுத்தணும். அப்ப நாலாம் இடத்துக்கு உண்டானது என்ன? சுகம், வீடு, வண்டி, வாகனம், வித்தை, அறிவு, நாம் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு இடம், இது எல்லாத்தையுமே, அதாவது உட்காரக்கூடிய நாற்காலி, நல்லா அந்த அமைப்பு எல்லாமே இந்த குரு அந்த சுக்கிரனுக்கு உண்டான அந்த ஒன்பது வருட காலத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவார். அப்ப இந்த ஒன்பது ஏழு பார்த்தீங்கன்னா பதினாறு வருட காலத்துல அந்த செயல்பாடு வரும். அது எந்த பாவகாதிபதியோட வீட்டில் இருக்க அந்த பாவகாதிபதி பலம் பெற்று சுபம் பெற்று வலுத்திருந்தால் அவர்கள் அதீத பேர் புகழ் பெற்று அதீத சொத்து மதிப்புக்கு உண்டான அமைப்புக்கு செல்கிறார்கள். அதே அந்த பாவகாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்தால் அந்த பெயர் கிடைக்கும், ஆனால் அதீத சொத்து வகைகள் கிடைக்காது. வணக்கம், வாழ்க வளமுடன்.